Hi friends, welcome to Valparai Samayal. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், பழைய சாதத்தை சிம்பிளாக எப்படி தாளிக்கலாம் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். நிறைய பேர் வீட்டில் பார்த்தீங்கன்னா சாதம் வந்துட்டு கொஞ்சமாவது வந்து மிஞ்சிரும். வெயில் காலங்களில் பார்த்தீங்கன்னா நம்ம அதை வந்து தண்ணி சோறாகவே வந்து வெங்காயம் வச்சு சேர்த்து சாப்பிடுவோம். ஆனால் இப்போ வந்து குளிர் டைம் அப்படிங்கிறதுனால யாருக்குமே வந்து சாப்பிட முடியாது, அது ஒத்துக்கிறாதுன்னு சொல்லிட்டு நம்ம சாப்பிட மாட்டோம். ஆனால் நிறைய சாதத்தை வந்துட்டு வேஸ்ட் பண்ண முடியாது இல்லையா? அந்த மாதிரி சமயத்தில் நம்ம இந்த மாதிரி தாளி சாப்பிட்டுக்கலாம். சாப்பிட்றதுக்கும் பார்த்தீங்கன்னா நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ நான் வந்து இதை தாளிக்கிறதுக்கு முன்னாடி என்ன பண்ணுறேன் அப்படின்னா, வெடி மிளகான்னு சொல்லுவாங்க. அதாவது மிளகாவை வந்துட்டு இந்த காம்போட நடுவில் மட்டும் கத்தி வச்சு கீறிட்டு தூள் உப்பை வந்துட்டு உள்ளே வைக்கணும். வச்சுட்டு இந்த மாதிரி எண்ணெய் நல்லா காஞ்சதும் அதில் வந்து போட்டு நல்லா அந்த மிளகா வந்து பொரித்து எடுத்துடலாம். இந்த மிளகா பார்த்திங்கன்னா காரசாரமாக சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். இது கூழ்லாம் காய்ச்சினா கூட அதுக்கு வந்து இந்த மிளகா தான் வெடி மிளகா வச்சு சாப்பிடுவாங்க. ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த பொரிச்சு எடுத்தாச்சு, அவ்வளோதான். வெடி மிளகாவும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ அதே எண்ணெயில் ஒரு ஸ்பூன் கடுகு சேர்த்து கடுகு வெடிக்கட்டும். இப்போ பழைய சாதத்தை வந்து என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா, தண்ணியை நல்லா வடிச்சிட்டு புழிஞ்சு நான் எடுத்து வச்சுருக்கிறேன். அந்த சாதத்தை வந்து இதில் வந்து நம்ம இப்போ தாளிக்க போகிறோம். இதுக்கு வந்து ஒரு 4 பச்சை மிளகா சேர்த்துருக்கேன். 4 பச்சை மிளகாவை ரவுண்ட் ரவுண்டாக வந்துட்டு கொஞ்சம் சின்ன சைஸாக வந்துட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை போட்டு நல்லா பொரியட்டும். எண்ணெயிலே பொரிஞ்சிருச்சு அப்படின்னா அந்த மிளகாய் சாப்பிடும்போது கொஞ்சம் காரம் குறைவாக இருக்கும். இப்போது சிறிதளவு கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். சேர்த்து இதையும் நல்லா பொரிய விட்டுறலாம். இப்போ எண்ணெயில் எல்லாமே வந்துட்டு நல்லா பொரிஞ்சிருச்சு. வெங்காயம் பார்த்திங்கன்னா ஒரு 6 வெங்காயம் நான் வந்துட்டு சின்ன வெங்காயம் வந்து பொடுசாக அந்த மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதையும் போட்டு உள்ளே நல்லா நான் தாளித்து விட்டுருதேன். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். வெங்காயத்துக்கு மட்டும் நம்ம வந்து உப்பு சேர்த்தா போதும், சாதத்திற்கு அதிகமாக உப்பு தேவைப்படாது. இப்போ எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுறலாம். நல்லா வதங்கிருச்சு. இப்போ சாதத்தை உள்ளே சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே சேர்த்துட்டு இதை நல்லா பெரட்டி எடுத்து விட்டுறலாம். இது பார்க்குறதுக்கு பார்த்தீங்கன்னா தயிர் சாதம் மாதிரியே இருக்கும். டேஸ்ட்டும் பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும். சின்ன வயசில் பார்த்தீங்கன்னா வீட்டில் அம்மா அவங்க வந்துட்டு ஸ்கூல் முடிஞ்சு வரும்போது எதாவது சாப்பிட்லாம் அப்படின்னு நினைக்கும் போது இந்த மாதிரி சில நேரம் வந்து செஞ்சு கொடுப்பாங்க. அப்போவே பார்த்தீங்கன்னா நாங்கள் ரொம்ப விரும்பி சாப்பிடுவோம் அந்த சாப்பாடை, அவ்வளோவுக்கு நல்லாயிருக்கும். ஒரு 2 நிமிஷம் நம்ம ஃபுல்லாக எல்லாத்தையும் உள்ளே சேர்த்து மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ரொம்ப நேரம் வந்துட்டு இதை வந்து ஹீட் பண்ணணும் அப்படிங்கிறது கிடையாது. இதை நம்ம உடனே சாப்பிட்டு காலி பண்ணிடலாம், வச்சுலாம் வந்து சாப்பிடக்கூடாது.
அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. இப்போ நான் வந்துட்டு இந்த சாதத்துக்கு பார்த்தீங்கன்னா தொட்டுக்க நெல்லிக்காய் ஊறுகாவும் வெடி மிளகாவும் வச்சு தான் நான் சாப்பிட போகிறேன். எனக்கு இந்த சாப்பாடு ரொம்பவே பிடிக்கும். உங்கள் வீட்லேயும் சாதம் மிஞ்சி இருந்துச்சுன்னா இதே மாதிரி ஒரு முறை செஞ்சு பாருங்கள், உங்களுக்கும் ரொம்பவே பிடிக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Valparai Samayalukku subscribe பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Bye bye. Thanks for your friends my YouTube channel videos வாட்சிங்.